வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம ரேஷன் அரிசி வச்சு இட்லி மாவு எப்படி அரைக்கிறது, இட்லி ஊற்றுறதை பற்றி நம்ம பார்ப்போம். ரேஷன் அரிசியோட கடை அரிசி எதுவும் கலக்காமல் ரேஷன் அரிசியும் உளுத்தம்பருப்பு மட்டும் நம்ம வச்சு மாவு அரைப்போம். இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு நம்ம இட்லி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு உழக்கு, அதாவது இரநூறு மில்லி பிடிக்கக்கூடிய உழக்கில் அஞ்சு உழக்கு போடுவேன். அஞ்சு உழக்கு குவிச்சு அளந்திருக்கேன். இதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு நான் இப்போவே எடுத்து வச்சிடுறேன். பாருங்க, தலை தட்டி அஞ்சு உழக்குக்கு தலை தட்டி ஒரு உழக்கு எடுத்திருக்கேன். அதாவது குவிச்சு அளக்கலை, குவிச்சு அளந்து எடுத்தோம்னா உளுத்தம் மாவு நிறையா போயிடும், பொத பொதன்னு இருக்கும். அப்புறம் இட்லி வந்து உப்பலாம் இல்லாமல் உப்பி அப்படியே அமுங்கிடும், அடங்கி போயிடும். அதனால் தலை தட்டி எடுத்தால் போதும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இது அப்புறமா கழுவி ஊற வச்சுக்கலாம். முதல்ல வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியை ஒரு தடவை கழுவிட்டு நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். அரிசி கழுவும்போது நல்லா இதை பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுங்க. கலர் அரிசி வெள்ளையாகவே இருக்குது, நல்லா தான் இருக்குது. இதில் ரெண்டு ஒருத்தருக்கும் இந்த ஸ்மெல் பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அரிசி அந்தளவுக்கு ஸ்மெல்லும் இல்லை. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இதை பாருங்கள், இப்படி பிசைஞ்சு விட்டு கழுவுங்க. நாலு தடவை நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரிசி நாலு தடவை நல்லா கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி வைக்கலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரம், குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஆனால் அளவு நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவு மறந்துடுவோமேன்ட்டு எப்போவுமே ஒவ்வொரு சமயம் மூணு உலக்கு நாலு உலக்கு எடுப்போம். இந்த அஞ்சு உலக்கு எடுத்த அன்னைக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இது வந்து அஞ்சு மணி நேரம் கழித்து இதை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அரிசி அஞ்சு மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சுருவோம். உளுத்தம்பருப்பு எடுத்து மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். உளுத்தம்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை உளுத்தம்பருப்பு கழுவிட்டேன், தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். உளுந்து ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சது ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு, போதும். இதை நம்ம கிரைண்டரில் முதல்ல போட்டு எடுத்துடலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா நம்ம உளுந்து போடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உளுந்து போட்டிருக்கேன். மெசைய மெசைய கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றினா நீர்த்து போன மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது இட்லி. ஒரு அஞ்சு நிமிஷம் மெசஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றலாம்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக தண்ணி விட்டேன். அந்த உளுந்து வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்சிருந்தோம் இல்லையா, ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தோம். அந்த தண்ணியை ஊற்றலாம். ஏன்னா ஒரு மணி நேரம் தான் ஊறி இருந்தது, புளிப்பு ஏறி இருக்காது தண்ணியில். அந்த தண்ணியை ஊற்றலாம். உளுந்து நல்லா பத பதன்னு மசிஞ்சிருச்சு பாருங்கள். இருபது அல்லது இருபத்தஞ்சி நிமிஷம் போட்டிங்கன்னா போதும். இதுவே ஃபுல்லாக எட்டு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை உலக்கு பருப்பு போட்டோன்னா முப்பது நிமிஷம் ஓட விடுவேன். முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஓட விடுவேன். இது பருப்பு நம்ம கம்மியாக போட்டிருக்கனால இருபது நிமிஷம் அல்லது இருபத்தஞ்சி நிமிஷம் ஓடினா போதும். இது வடித்து முடிச்சுட்டேன். இது வடித்து முடிச்சுட்டேன். நம்ம அரிசி இப்போ போட்டுடலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஓட போட்டோம்னா சுற்றிக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா அப்படியே ஸ்டக்காகி நின்றுடும். அரிசியும் போட்டு முடிச்சிட்டோம். அரிசி ஓடிட்டு இருக்கும்போது நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நடு நடுவில் அந்த ஓரத்தில் தங்கும் இல்லையா, அதை எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கலாம். இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஓடினா போதும். நல்லா நைஸாக மசிஞ்சிடும். நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா ஊறிட்டதுனால இருபது நிமிஷத்தில் மசிஞ்சிருச்சு. ரொம்ப மொழுக்குன்னு வேணாம். ரொம்ப நைஸாக மொழுக்குன்னு இருந்ததுன்னா இட்லி அவ்வளோவா நல்லா இருக்காது, தோசைக்கு நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் இன்னும் ரொம்ப நெரு நெருன்னு இது அரைப்பாங்க. அது வந்து நல்லா பொல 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 பொலன்னு உதிரும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு கொஞ்சம் நைஸாகவும் அரைச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். சூட்டோடு மட்டும் இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமும் இட்லி நல்லாயிருக்கும். மாவு எல்லாம் நல்லா வலிச்சிட்டேன். கை வச்சு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அரிசி மாவும் உளுந்த மாவும் நல்லா கை வச்சு நல்லா கலந்துட்டேன். அரிசி மாவு ஓடிட்டு இருக்கும்போதே உப்பு போட்டேன். இப்போ இது மூடி வச்சுருவோம். காலையில் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அரிசி ஊறுற நேரத்தை பொறுத்து பொங்குறதும் பொங்க மழை நாள்னால் கொஞ்சம் பொங் மாவு நேற்று சாயங்காலம் அரைச்சேன், கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்தேன். அது வந்து விடிய காலையில் அஞ்சு மணி போல் பார்த்தேன், பொங்கி ஃபுல்லாக இருந்தது. சரி, மேற்கொண்டு வச்சுருந்தா புளிச்சிருமேனு கொஞ்சம் மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ ரொம்ப நம்ம கிளறி விடாமல் நம்ம அப்படியே ஊற்றலாம். நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. எப்போவுமே தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லியை வைக்கணும். இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு நம்ம இட்லி ஊற்றி முடிச்சிட்டோம். நல்லா வெள்ளையாகவே இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இட்லி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.